திமுக பொதுக்குழு கூட்டத்தில் நாளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்க உள்ள நிலையில் தற்பொழுது மதுரை சென்றடைந்துள்ளார். விமான நிலையத்தில் அவருக்கு திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தற்பொழுது விமான நிலையம் வந்தடைந்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய நிகழ்வுகள் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனி விமானத்தின் மூலமாக தற்சமயம் மதுரை விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார். மதுரை விமான நிலையம் வந்தடைந்தவரை திமுகவினுடைய ஏராளமான தொண்டர்கள் உற்சாகத்தோடும் தளபதி வாழ்க என்ற மிகப்பெரிய கோஷத்தோடும் உற்சாக வெள்ளத்தோடும் மதுரை விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்டோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து அவரை மனமகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொண்டிருக்கின்றனர். முதலமைச்சருடைய மதுரை நோக்க பயணத்தை பொறுத்தவரையில் நாளை திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டமானது மதுரை உத்தங்குடி பகுதியில் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் மற்றும் முன்னேற்பாடுகள் அனைத்தும் வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியினுடைய தலைமையில் ஏராளமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 95 ஏக்கர் அளவில் இந்த கொட்டகை அமைக்கப்பட்டு கொட்டகை அனைத்தும் நவீன வசதிகளோடு குளிரூட்டப்பட்ட வசதிகளோடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயம் வந்து செல்லக்கூடிய லட்சக்கணக்கான தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு அறுசுவை உணவு என்பது வழங்கப்பட இருக்கிறது. கிட்டத்தட்ட ஏராளமான அறுசுவை உணவுகள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மட்டன் உள்ளிட்ட அனைத்து அசைவ உணவுகளும் அதே சமயம் பீடா உள்ளிட்ட அனைத்து வகைகளும் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுக்குழு கூட்டத்தில் ஏராளமான முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்கள் கலந்து கொள்கிற காரணத்தினால் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரையில் மிக தீவிரமாக மதுரை மாநகர காவல்துறையின் சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது. பந்தலை சுற்றி மட்டுமே கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திராவை பொறுத்தவரையில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். முதலமைச்சர் மதுரை விமான நிலையத்தை முத்தமிடுகிற இந்த சூழ்நிலையில் அவர் திரும்பிச் செல்கிற வரையில் எந்த விதத்திலும் ஆளில்லா விமானங்கள் மற்றும் அதே சமயம் ட்ரோன்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை மீறுபவர்கள் மீது கடுமையான சட்டத்தின் விதிப்படியில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதாவும் தெரிவித்திருக்கிறார். அதே போல இன்றைய பொழுது வரக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரையில் மதுரை விமான நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பிரபல விடுதியில் தங்கியிருந்து ஓய்வெடுக்கிறார். மிகச்சரியாக மாலை 4 மணிக்கு சாலை பவனி, அதாவது ரோடு ஷோ என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தூரம் இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. 20 கிலோமீட்டர் தூரமும் திமுகவினுடைய தொண்டர்கள் மற்றும் அதே சமயம் பொதுமக்கள் வரவேற்பதற்கு தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் முன்னாள் மேயர், மதுரையினுடைய முன்னாள் மேயர் முத்து என்பவருக்கான அந்த சிலை என்பது புதுப்பிக்கப்பட்டு அந்த சிலை என்பது திறக்கப்பட இருக்கிறது. அதே போல மதுரை டிவி பாலத்தில் காணொலியின் காட்சியின் மூலமாக திறக்கப்பட்டிருக்கிற அந்த மேம்பாலத்தையும் பார்வையிட வருகை தருகிறார். அதே போல தன் உடன் பிறந்த அண்ணனாக இருக்கக்கூடிய மூக்க அழகிரியினுடைய இல்லத்திற்கு செல்வார் என்ற தகவல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இருவருக்கும் கருத்து மோதல்கள் என்பது இருக்கிற பட்சத்தில் கூட கடந்த சில வருடங்களாக அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒற்றுமை என்பது நிலவி வருகிறது. காணொலியின் மூலமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். எனது உடன் பிறந்த தம்பி மு.க. ஸ்டாலின் அதாவது முத்துனுடைய அந்த திருவுருவச் சிலையை திறந்து வைப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன் என்று சொல்லியிருந்தார். அதே சமயம் இந்த பகுதிக்கு வரக்கூடிய இடத்தில் தான் மு க அழகிரியினுடைய இல்லமும் இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று தேநீர் அருந்திவிட்டு பின்பு பல்வேறு நிகழ்ச்சி கலந்து கொள்ளுகிறார் அவர்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.